அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டு இன்று நிகழ இருப்பதால் இந்த கிரகணம் முடிந்த பிறகு நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான், இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது மாகல்ய அமாவாசையும் வருவதால் அஸ்வினி அமாவாசை தேதியில் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் எப்பொழுதும் அமாவாசை நாட்களில் நிகழ்கிறது. அதே போல் சந்திர கிரகணம் எப்பொழுதுமே முழு நிலவு நாட்களில் ஏற்பட போகிறது. சூரிய கிரகணத்திற்கு பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பு சூத காலம் தொடங்குகிறது. இந்த நேரம் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. இந்த காலத்தில் உணவு தயாரித்தல், உண்ணுதல், வழிபாடு போன்றவற்றை செய்யக்கூடாது. அதே போல கோவில்களின் கதவுகளும் மூடப்படும். இந்த நிலையில சூரிய கிரகணம் நிகழும் நேரம் என்ன, சூத காலம் எப்போது தொடங்குகிறது, சூரிய கிரகணம் முடிந்ததும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று பல கருத்துக்கள் மக்களிடையே எழுந்து கொண்டுதான் இருக்கும். இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மூன்று பதினேழு மணி வரை முடிவடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணம் மொத்தம் ஆறு மணி நேரம் நான்கு நிமிடம் நீடிக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. அப்படி இந்தியாவில் தெரிந்தால் அது சூத காலம் பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பே தொடங்கி இருக்கும். இந்த சூத காலம் என்பது கிரகணத்திற்கு முன் அனுசரிக்கப்படும் அசுப காலமாக சொல்லப்படுது. பொதுவாக கிரகணத்திற்கு பின் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் இருக்கு. சூரிய கிரகணம் முடிந்தவுடன் கங்கை நீரால் பூஜை அறையுடன் வீடு முழுவதையுமே சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். அத்துடன் பழைய துணிகளை சுத்தம் செய்ய வேண்டும். சூரிய கிரகணம் முடிந்ததும் பூஜை அறையில் உள்ள தெய்வங்களை குளிப்பாட்டி புது ஆடை மாற்ற வேண்டும். அவர்களை வணங்கி அன்னதானம் செய்து ஆரத்தி எடுக்கலாம். அப்போது ஒலிக்கும் மணி சத்தம் கிரகணத்தின் எதிர்மறை விளைவை நீடிக்கிறதாகவும் சொல்லப்படுது. வழிபட்ட பிறகு கோதுமை, சிவப்பு ஆடைகள், சிவப்பு பழங்கள், சிவப்பு மலர்கள் போன்றவற்றை தானம் செய்ய வேண்டும். ஏனெனில் இவை அனைத்துமே சூரிய பகவானுடன் தொடர்புடையவை. சந்திர கிரகணத்தின் போது அரிசி மற்றும் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கிரகணம் முடிந்த பிறகு உணவு சமைக்க வேண்டும் அல்லது சாப்பிட வேண்டும். அதில் துளசி இலைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக வீட்டிலிருந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கிரகண நேரத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இதன் மூலம் பூமியின் ஒரு சிறிய பகுதியில் இருந்து சூரியனின் பார்வை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ மறைக்கிறது. சந்திரனின் சுற்றுப்பாதை தளம் பூமியின் சுற்றுப்பாதையின் விமானத்திற்கு மிக அருகில் இருக்கும்போது அது அமாவாசை கட்டத்தில் கிரகண காலத்தில் தோராயமாக ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் இது போன்ற சீரமைப்பு நிகழ்கிறதாகவும் சொல்லப்படுது. முழு கிரகணத்தில் சூரியனின் வட்டு சந்திரனால் முழுமையாக மறைக்கப்படும். பகுதி மற்றும் வளைய கிரகணங்களில் சூரியனின் ஒரு பகுதி மட்டுமே மறைக்கப்படும். பூமியின் இரவு பகல நம்ம எங்கிருந்து பார்க்கக்கூடிய சந்திர கிரகணத்தை போலின்றி சூரிய கிரகணத்தையும் உலகின் சிறு பகுதியில் மட்டுமே நம்மால் பார்க்க முடியும். மொத்த சூரிய கிரகணங்கள் சராசரியாக பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பூமியில் எங்கு நிகழ்ந்தாலும் அவை முன்னூற்றி அறுபது முதல் நானூற்றி பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே எந்த இடத்தில் மீண்டும் நிகழும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் ஒரு முழுமையான வட்ட பாதையில் மட்டும் பூமியின் அதே சுற்றுப்பாதையில் இருந்தால் ஒவ்வொரு அமாவாசை மாதத்திற்கும் ஒரு முறை முழு சூரிய கிரகணம் இருக்கும். மாறாக சந்திரனின் சுற்றுப்பாதை பூமியின் சுற்றுப்பாதையில் சுமார் ஐந்து டிகிரி சாய்ந்திருப்பதால மாறாக சந்திரனின் சுற்றுப்பாதை இப்படி மாறியிருப்பதால அதன் நிழல் பொதுவாக பூமியை இழக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் காலங்களில் மட்டுமே நிகழ்கிறதாகவும் சூரிய கிரகணங்கள் ஏற்படுகிறது. இவை இரண்டிற்கு மேல் மொத்தமாக இருக்க முடியாது. சூரியன் மற்றும் சந்திரனின் மையங்களுக்கு இடையே இன்னும் துல்லியமான சீரமைப்பு தேவைப்படுவதாலும் வானத்தின் நிலவின் வெளிப்படையான அளவு சில நேரங்களில் சூரியனை முழுவதுமாக மறைப்பதற்கு மிகவும் சிறியதாக இருப்பதாலும் முழு கிரகணங்கள் அரிதானவையாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணத்தை பார்க்கும்போது சிறப்பு வகை கண்ணாடி அல்லது பாதுகாப்பு மறைமுக பார்வை நுட்பங்கள் நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அக்டோபர் ஒன்றாம் தேதி இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு துவங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி நான்கு மணி வரை அமாவாசை திதி இருக்கு. இதனால இதை சர்வ அமாவாசையாக கருதப்படுது. இந்த நாட்கள்ல இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதனால கிரகணத்தன்று பித்ருக்களை வழிபடலாமா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா, இதனால ஏதாவது பிரச்சனை வருமா, எந்தெந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுப்பது, கிரகணத்தால் யாருக்கு பாதிப்பு ஏற்படும், பாதிப்பு நீங்க என்ன பரிகாரம் செய்ய வேணும் என்பது உள்ளிட்ட பல குழப்பங்கள் மக்களிடையே எழுந்தருளிருக்கு. அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூணு மணிக்கு துவங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி காலை மூன்று பதினேழு வரை சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. கடைசி ஏழு நிமிடம் இருபத்தி ஐந்து வினாடிகள் கிரகணம் உச்சத்துல இருக்கும் என சொல்லப்படுது. இந்த நேரம் இந்தியாவின் எந்தெந்த பகுதிகளில் தெரியாது என்பதால் கிரகணத்துல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது.
தெற்கு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் மட்டுமே சூரிய கிரகணத்தை காண முடியும் என அறிவியலாளர்கள் கூறியிருக்காங்க. இதனால மாகல்ய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபடுவதற்கும் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் எந்த தடையும் கிடையாது. அதே சமயம் மகாலய அமாவாசை அன்று சூரியன், சந்திரன், கேது, புதன் ஆகிய கிரகணங்கள் கன்னி ராசியில ஒன்று சேர்வது அமைஞ்சிருக்கு. சந்திரன் கன்னி ராசியில அஸ்தம் நட்சத்திரத்துல நுழைவதாக அமைந்துள்ளதால் கன்னி ராசிக்காரர்களுக்கு இது உடல்நலன சிறிது பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால கன்னி ராசிக்காரர்கள் மட்டுமே மகாலய அமாவாசை என்று அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று விடலை தேங்காய் விட்டு வழிபடுவது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் மட்டை தேங்காய், அரிசி ஆகியவற்றை கோவில் அர்ச்சகர் அல்லது வேறு யாருக்காவது தானமாக அளிப்பது மிக சிறப்பான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். மகாலய அமாவாசை அன்று செய்யப்படும் தானங்களில் மிகவும் சிறந்தது அன்னதானம். இந்த நாட்கள்ல வீட்டில் நம்ம செய்ததோ அல்லது கடையில் வாங்கியோ யாராவுக்கு இரண்டு பேருக்கு அன்னதானம் வழங்குவது சிறப்பு. இது தவிர அரிசி, பருப்பு, வெல்லம், தட்சணை, வஸ்திரம் ஆகியவை ஐந்து பொருட்களையும் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை நமக்கு தரும். இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, இந்த தானங்களை செய்வதால முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக பெற முடியும். சூரிய கிரகணத்திற்கும் இந்தியாவிற்கும் இந்த தொடர்பு கிடையாது என்பதால் இந்தியாவில் வசிப்பவர்கள் தாராளமாக வழக்கம் போல முன்னோர்களின் வழிபாட்டை செய்யலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். பொதுவாக கிரகணம் என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக கருதப்படுது. இதனால கிரகணத்தன்று மகாலய அமாவாசை வழிபாட்டினை செய்து தானங்களை அளிப்பதால இன்னும் சிறப்பானதாக சொல்லப்படுது. குறிப்பாக காகம் போன்ற உயிரினங்களுக்கு தெரு ஓரங்களை வசிப்பவர்களும் அவர்களுக்கு தேவையான உணவு போன்றவற்றை தானமாக அளிக்க வேண்டியது. உதவிகளை செய்வதால பித்ருக்களின் மனம் மகிழ்வதும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இது போல செய்து வருவதால முன்னோர்களின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த கிரகணத்துல மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் இணைவதால மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். பணியிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. சூரிய கிரகணத்தால் கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்துல கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ வேண்டாம். இல்லையெனில் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். வியாபாரத்துல அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது நல்லது. சூரிய கிரகணத்தின் போது உங்களுக்கு எச்சரிக்கையாக இருப்பதும் ரொம்பவே நல்லது. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகணம் நிகழ இருப்பதால் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எடுக்கப்படும் வேலைகளில் திடீர் தடைகள் ஏற்படலாம். வாக்குவாதங்களையும் வழக்குகளையும் தவிர்க்க வேண்டும். எதிரிகளால் அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. பண விஷயத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசியில பிறந்தவர்கள் இந்த கிரகணத்தால உங்களுடைய வாழ்க்கையில தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்துல வேலையை முடிப்பதில் பிறரின் தொந்தரவு ஏற்படலாம். உங்களின் வேலை திட்டங்களை முடிக்க கடின உழைப்பு மற்றும் முதலீடு விஷயங்களை முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.